வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது மோடி அவர்கள் எவ்வளவு பலவீனப்பட்டிருக்காருங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அமைச்சரவை கூட்டம், இலாக்காவே ஒதுக்காம முதல் அமைச்சரவை கூட்டம். அதுவும் இன்னொன்று, செலவு பண்ண காசே இல்லை, தேர்தலில் நிற்க முடியாதுன்னு சொன்ன நிர்மலா சீதாராமனுக்கு நிதி அமைச்சர். ஏற்கனவே எல்லாருக்கும் அதே தான், நட்டா அவர்களுக்கு சுகாதாரம். ஒரே ஒரு விஷயம் புரியுது, தெலுங்கு தேசத்தையும் இப்போ வந்து நம்ம பிரபு பட்டேல் அஜித் பவாரையும் சண்டை இழுக்கிற மாதிரியான வேலைகளை பிஜேபி பண்ணுது. இவங்க விமானம் யாருக்கு, சந்திரபாபு நாயுடு துறைக்கு விமானம் கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டது பிரபு பட்டேல் கேட்டாங்க. ஏற்கனவே ஷிண்டே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கார். இப்போ தெலுங்கு தேசம் கேட்ட துறையை கொடுக்காம வேற கொடுக்குறாங்க. அப்போ அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க. அப்போ அப்பர் ஹேண்ட் எடுத்தால் எவ்வளோ நாள் நீடிக்கும்? நாயுடுவோட கணக்கு என்னவா இருக்கும்? எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம்தான், மோடிக்கா சர்க்கார் ஆப்னா ஆனால் ஆக்க ஆப்னா பார் 400 என்னமோ ஹிந்தியில் சொல்கிறாரு. அதாவது இந்தியா கூட்டணி ஆட்சி, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வருஷத்துக்கு ஒரு பிரதமர்னாங்க. நீங்கள் எப்படி? நீங்கள் பிரதமர் யாராவது கழட்டி விட்டா சக்கரம் கழட்டுருமே. நிறையா சக்கரம் இருக்குது. நிதிஷ்குமார், அப்புறம் நாயுடு, அப்னாதல், அதுக்கப்புறம் பார்த்தா ஷிண்டே, அஜித் பவார், மஞ்சி, அப்புறம் சிராக் பாஸ்வான், சொல்லிக்கிட்டே போகலாமே. இவ்வளோலாம் இவங்கெல்லாம் யார்? முதல்ல என்ன ஆணவமாக இருந்தீங்க. கொஞ்சம் 5 நாளாக முகத்தை பார்த்தீங்களா? ஜி முகத்தை. ஏன் நம்ம ஜிங்கிறோன்னா அவர் தான் சொல்லிட்டார், அவர் வந்து பயாலஜிக்கல். நம்ம என்ன சொல்கிறோம், கடவுளுடைய பரமாத்மாங்கிறவருக்கு இவ்வளோ பிரச்சனையா? பரமாத்மான்னு சொல்லாத போது கூட நிறையா சீட்டு வந்தீங்க, பரமாத்மான்னு சொன்னீங்க, இந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டீங்க. நிம்மதியாக தூங்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. கேட்டால் நான் வலிமைப்படுத்துவேன். இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? திடீர்னு 3 கோடி வீட்டு வசதித்துறை திட்டம், வீட்டு வசதித்துறை அமைச்சரே போடல, என்னங்க அது? காமெடியாக இல்லை இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா வெளிப்படையாக தெரியுது. ஜி வந்து ரொம்ப, அதாவது என்ன பண்ணுறதுனே தெரியாத நிலைமையில் இருக்கார். இப்போ நிர்மலாவுக்கு கொடுத்ததன் மூலமாக உட்கட்சி பிரச்சனை வரும். மோடி என்ன நினைக்கிறாருன்னா, ஏதோ ஒன்று பண்ணி மேக்கப் பண்ணிடலாம்னு நினைக்கிறார். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் இறைவன் ஏதும் இல்லைங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆக போகுது பாருங்கள். கதை வந்து பயங்கர, அதாவது சுவாரஸ்யமான கதையாக இருக்குது. நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்தால் இதெல்லாம் பண்ணுவீங்களே, உன்னை பண்ண சொல். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இப்போ முதல்ல 400 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இல்லைப்பா ஒரே நாடு ஒரே தேர்தல்ப்பா, காமன் சிவில் கோட்பா சொல்லியிருப்பீங்களா? சொல்லியிருக்க மாட்டீங்களா? அது இல்லாமல் அதை கவுத்து விட்டாங்கல்ல மக்கள். அப்புறம் என்னங்க பேச்சு உங்களுக்கு? நம்ம என்ன கேட்குறோம், இன்றைக்கி மோடி அவர்கள் யார்? நீங்கள் உங்களை முன்னிறுத்தி மோடிக்கா கேரண்டி, மோடிக்கா பரிவாரெல்லாம் சொன்னீங்க. அதெல்லாம் பண்ணி மக்கள் அதெல்லாம் போதும்பா வேலைக்கு ஆகாதுன்னு அனுப்பிட்டாங்க. நீ எந்த அயோத்தியில் வந்து நீங்கள் கோயில் கட்டினீங்களோ அதே அயோத்தியில் தோக்குறீங்க. அப்போ எந்த நிலைமையில் உங்கள் கட்சி இருக்குது? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இது முடியல. இதான் இவர் சொன்னார்ல, நம்ம மோடி சொன்னார்ல, பழையது ட்ரெய்லர், இப்போ தான் மெயின் பிக்சர் பார்க்க போறீங்கன்னு சொன்னார்ல, இதான் மெயின் பிக்சர். என்னென்னா ட்ரெய்லரில் அவர் எல்லாத்தையும் அடிப்பார், வேகமாக ஓடுவார். இப்போ தான் ஒருத்தன் சொல்கிறார்ல, சார் ட்ரெய்லரில் வந்து வேறு சார், ட்ரெய்லரில் வேகமாக அடிப்பார், கிராஃபிக்ஸ் காய்ச்சலாக இருக்கும், அது வந்து வேற கதை, இது வேற கதை. இது என்ன சார் வேற கதை? ட்ரெய்லர்லாம் அப்படி இருக்கும் சார், மெயின் பிக்சரில் மற்றவங்களாம் துரத்துவாங்க, ஓடிட்டு இருப்பார் சார். சார் என்ன சார் இது விஸ்வகுரு?
பணம் பதவி கிடைக்குதுன்னா விஸ்வகுருவாது, அதாவது காசு இருக்கா, பவர் இருக்கா, அவ்வளோதானே முக்கியம். இல்லைன்னா என்ன பண்ணியிருக்கணும்? ஐயா நான் என் பேர் சொல்லி ஓட்டு கேட்டேன், ஓட்டு கிடைக்கலையா, நான் விலகிக்கிறேன், வேறு யாரோ ராஜ்நாத் சிங் நீங்கள் வாங்க ஐயா, எனக்கு தான் பதவி மேலே ஆசை இல்லையே. ஏன்னா அவரே சொல்கிறார், எனக்கு பதவி மேலே ஆசை இல்லை, முற்றும் துறந்தவர். ஒன்று நம்பால் கேட்குறாரு, ஏங்க முற்றும் துறந்தவரா 1.5 லட்சத்தில் கோட்டு போடுவார், முற்றும் துறந்தவரா தங்கக்கூடிய ரூம் பார்த்தீங்களா, கர்நாடகாவில் போய் தங்கினதுக்கு 30 லட்ச ரூபா பாக்கி வேறு வச்சுட்டு வந்திருக்காரு. இன்னும் எத்தனை நாட்டில் வச்சிருக்காரோ, அது வேற ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெளியுறவுத்துறை ஏற்கனவே இருந்த ஜெய்சங்கருக்கு கொடுக்கப்பட்டது. வெளியுறவுத்துறையில் பழைய காலத்தில் நம்ம என்னவா சாதிச்சோங்கிறது உங்களுக்கு தெரியும். தெற்காசியாவில் நம்ம என்ன பிரச்சனையில் இருக்குங்கிறது தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கேட்டால் பாகிஸ்தான் சண்டம்பாங்க, ஆனால் பாகிஸ்தானை விழா கூப்பிடுவாங்க. இதை என்னன்னா இவங்க என்னன்னா ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் ஆக போகிறார், பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்குது. பாகிஸ்தான் யாராவது பட்டாசு அடித்தாங்களா? இல்லை மோடி வந்து ஜெயிச்சிட்டான்னு யாராவது அழுதாங்களா? ஒன்று இது எதுக்கு பொய்யா இது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இவங்க பண்ணுற வேலையெல்லாம் பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் ஒரு 34, 33, 34 தொகுதியில் உங்களை மாயாவதி காப்பாற்றி விட்ருக்காங்க. இல்லைன்னா உங்கள் கதை என்ன நல்லா வெளிப்படையாக தெரியுது. அதாவது எல்லாருக்கும் அதே இலாக்கா தான். ஏன்னா நிதின் கட்கரிக்கு வந்து சாலை போக்குவரத்து கொடுக்கலன்னா நீங்கள் என்ன பிரச்சனைக்கு ஆவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம சௌகான் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது முக்கியத்துவத்தை குறைங்க. ஒன்றே ஒன்று தான், மஞ்சி அவர் ஒரே ஒருத்தர், அவருக்கு சூப்பர் போர்ட்ஃபோலியோ கொடுக்குறீங்க. 7 ஜெயிச்சிருக்க சிண்டேக்கு கொடுக்கல, என்ன காரணம்? சரி, சிராக் பாஸ்வானுக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? எல்லாம் வெளிப்படையாக தெரியுது இல்லை? இதெல்லாம் நாயுடு அவர்களுக்கு தெரியாதா? இல்லை நிதிஷ்க்கு தெரியாதா? ஒரே ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நடக்கக்கூடியது என்ன, மகாராஷ்டிரா தேர்தல் வருது. மகாராஷ்டிரா தேர்தலில் பிரச்சனையாக போகுது. ஹரியானா ஏற்கனவே ஜேஜேபி அவர் வந்து இப்போ காங்கிரஸ் கிட்ட பர ரெடி ஆகிட்டார். ஒருவேளை 2 பேரும் போட்டாங்கன்னா மனோகர்லால் கட்டார் வேலை செய்வாரானே சந்தேகம். அவரே முதலமைச்சர் அல்ல, அவரே ஏன் வேலை செய்ய போகிறாரு? இமாச்சல பிரதேசத்தில் ஆட்சியில் கவுத்துறேன்னு நீங்கள் இப்போ வரைக்கும் கவுந்த பாடு இல்லை. ஜார்க்கண்டில் இன்னும் வேகமாக பண்ணுவாங்க. ஏன்னா முடிவு வந்து ஜார்க்கண்டில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் அங்கேயே 1008 பிரச்சனை. ஆனால் அங்கே இருக்கவங்களுக்கு நீ மினிஸ்டர் கொடுத்துட்டீங்க. எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்றைக்கி வெளிப்படையாக தெரியுது, நீங்கள் வந்து இஸ்லாமியர் ஓட்டு வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்க. இஸ்லாமியருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, இப்போ உங்கள் மத்தியில் கொடுக்கவும் மாட்டீங்க, நமக்கு தெரியும். சரி, தலித்துகளுக்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கீங்க? பிற்படுத்தப்பட்டோருக்கு என்ன ப்ரோக்ராம் கொடுத்துருக்கீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. முருகனுக்கு தேர்தலில் கஷ்டப்பட்டு உழைச்ச முருகனுக்கு என்ன துறை? தேர்தலே நிற்காத நிர்மலா சீதாராமனுக்கு என்ன துறை? தேர்தலே நிற்காத ஜெய்சங்கருக்கு என்ன துறை? இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது. எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து சரியாக வராது. உள்ளுக்குள்ளே எல்லாரும் அவ்வளோ புகைச்சல் இருக்காங்க. ஸ்மிருதி இரானி நிம்மதியாக இருப்பாங்களா? அனுராக் தாக்கூர் நிம்மதியாக இருப்பாங்களா? வசுந்தராஜே சிந்தியா நிம்மதியாக இருப்பாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இவங்கெல்லாம் நிம்மதியாக இருப்பாங்களா? உங்களை கவுத்து விட மாட்டாங்க. விஷ்ணுவர்தன் டெல்லியில் நிம்மதியாக இருப்பாரா?
அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா நீங்கள் பெரிய அளவுக்கு நிதி தந்தாதான் மகாராஷ்டிரா மற்ற மாநிலம் காப்பாற்றப்படும். நீங்கள் நிதி கொடுத்தீங்கன்னா நாயுடு கேட்பார், அவங்களுக்கு நிதி கொடுத்தீங்கன்னா எனக்கு கொடுங்கம்பார். குஜராத் எல்லாத்தையும் தள்ளிட்டு போக முடியாது. எந்த குஜராத் நம்பிட்டு இருந்தீங்களோ அங்கேயே ஒரு காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடி வகையாக மாட்டிக்கொண்டு விட்டார். எல்லாம் ஆசை, நம்ம எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ என்னென்ன போர்ட்ஃபோலியோ பார்க்குறவங்க, ஐயா மோடி பெரிய ஆள்பா, எல்லாம் அதையே பார்த்து போட்டிருக்காருப்பா, ஆர்எஸ்எஸ்ஸாக மோடியாங்கிற சண்டை போயிட்டு இருக்குது. இப்போ நிதிஷ்குமார் என்ன பாரு, போகிற வரைக்கும் போகட்டும். நாயுடு என்ன பாரு, போகிற வரைக்கும் போகட்டும், பிரச்சனை ஏதாவது வராதா? ஏற்கனவே நிர்மலா மேலே ஒரு இந்த பிரச்சனை ஒன்று வந்துருச்சு, அது வேறு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இலாக்காவை பார்த்தவர்களுக்கு ஒன்று தெரியும், விழிப்பிதுங்கி நிற்கிறார் மோடி. பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.